ஹை கைஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரையிலே ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து chittorல இருக்குது. ஆந்திர பிரதேஷ் chittorல இருக்குங்க. நம்ம மசர் பிரதர் கிட்ட தாங்க இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து சுரங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹைட்டு வந்து ஒரு 44-47 இன்ச்சு ஹைட் இருக்கும். 46-47 இன்ச்சஸ் ஹைட் இருக்குங்க. வயசு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். 7 to 8 years இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை. ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். நீங்களே பார்த்துன்னு இருக்கலாம். முன்னாடி கால் பின்னாடி காலெல்லாம் தூக்கி இருந்தாலும் குதிரை ஒன்றுமே பண்ணுறதில்ல. ரொம்ப அமைதியாக காமாக நின்று இருக்குது. அதே மாதிரி பின்னாடி குதிரை பின்னாடி நின்று வால் பிடிச்சிசாலும் குதிரை வந்து எட்டி ஒதிக்கிறது அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்க. சுழி வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய ப்ரைஸ் அவங்க சொல்கிறது வந்து 13,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 13,000 அப்படின்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குதிரை வந்து ரைடிங் பழக்கம் கூட இருக்குது, வண்டி பழக்கம் கூட இருக்குங்க. ஸோ வந்து வண்டியிலலாம் நல்லா தான் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பந்தயத்துக்கெல்லாம் நான் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் ரெடி பண்ணி பந்தயத்தில் ஓடுனா ஓடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா குதிரையும் ஓடும். ஸோ அதே மாதிரி தான் ஓடும். பட் வந்து பந்தயத்தை அடிக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குதிரை வந்து நல்லா ரைடிங்லலாம் போகுது. அதே மாதிரி வந்து வண்டியிலும் தெளிவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களே பார்த்துருக்கலாம். தம்பி உட்காந்து ரைடிங் வந்து அருமையாக உட்காந்து ஓட்டின்னு இருக்கிறாங்க. சின்ன பசங்க புதுசாக வாங்கி ஓட்டணும், கற்றுக்கணும் ரைடிங் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குதிரை, சைஸான குதிரை வாங்கி நீங்கள் வந்து ரைடிங்கெல்லாம் கற்றுக்கலாங்க. ரொம்ப அமைதியாக காமாக இருக்குது, நல்லா இருக்குது குதிரை.